சமீபத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. சென்னை ஏர்போர்ட்டில் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. இது பற்றி அன்பில் மகேஷ் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. கூடவே தலைவருடன் எடுத்த புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காரு. அன்பில் மகேஷ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த Superstar Rajinikanth சார். நமது அரசு பள்ளி மாணவர்கள் 52 பேர் மலேசியா சென்றுள்ள நிலையில் அவர்களுடன் இணைந்து கொள்வதற்காக விமான நிலையம் சென்றபோது Superstar அவர்களை சந்தித்தோம். அப்போது மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அரசு பள்ளி மாணவர்களை பன்னாடுகளுக்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்கின்றோம். அவ்வகையில் இது 8வது பயணம். தற்போது மலேசியா சென்றுள்ளார்கள் மாணவர்கள். கிட்டத்தட்ட அனைத்து மாணவர்களும் முதல் முறையாக விமானத்தில் பயணிக்கிறார்கள் என மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டோம். தனது ஸ்டைலில் வாழ்த்துக்கள் தெரிவித்தார் Superstar அவர்கள். தங்களது வாழ்த்துக்களை மாணவர்களிடம் கொண்டு செல்கிறோம், அது அவர்களுக்கு ஊக்கமளிக்கும் என தெரிவித்து விடைபெற்றோம் அப்படின்னு அன்பில் மகேஷ் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. நேற்று ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தலைவர் வேதா இல்லத்துக்கு போய் ஜெயலலிதா அவர்களுடைய உருவப்படத்திற்கு மரியாதை பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த அன்பில் மகேஷ் இந்த செய்தியை பகிர்ந்திருக்காரு. இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய அரசியல் ஆளுமை. எல்லா கட்சிக்காரங்களும் தலைவர் Rajinikanth அவர்கள் கூட நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா தலைவரோட அந்த மக்கள் செல்வாக்கு. தலைவரோட நன்மதிப்பை நம்ம பெற்றுட்டோம்னா தலைவரோட ரசிகர்களோட ஓட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எல்லா அரசியல்வாதிகளுமே திட்டம் போடுறாங்க. தலைவரை பொறுத்தவரையும் அவர் எல்லா கட்சிகளுடனும் நட்புறவோடு இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதனால தான் எந்த கட்சிக்காரங்க ஏதாவது ஒரு விழா அப்படின்னு தலைவரை அழைச்சாலும் தலைவர் அந்த விழாவில் பங்கேற்கிறாங்க.